பலாலி விமான நிலையத்தினூடாக நேற்று யாழ்ப்பாணத்தினை வந்தடைந்த யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிவரவு அதிகாரிகள் இலத்திரனியல் தரவுகளின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 2016ஆம் ஆண்டு திருட்டு சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய நகைகளை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சுன்னாகம் போலீசார் குறித்த நபரை கைது செய்து அவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கினை தாக்கல் செய்துள்ளனர். தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு வரை குறித்த நபர் குறித்த வழக்குகளின் தவணைகளுக்கு தவறாது கலந்து கொண்ட சந்தர்ப்பத்தில் 2023ஆம் ஆண்டு முதல் குறித்த வழக்குகளிலிருந்து தலைமறைவாகி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு திறந்த பிடியாணை குறித்த நபருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நபர் நேற்றைய தினம் பலாலி விமான நிலையத்தினூடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்த பொழுது குடிவரவு அதிகாரிகள் இலத்திரனியல் தரவுகளின் அடிப்படையில் குறித்த நபரை கைது செய்து பலாலி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் பலாலி போலீசார் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக குறித்த நபரை விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.